அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இஸ்லாம் தொடர் காணொலியில் இது பாகம் இருபத்தி ஒன்பது. இந்த காணொலியில் அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஒரு முன்மாதிரியை நாம் விளங்கி பின்பற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு சின்ன காணொலி. இந்த செய்தியை, அதாவது இந்த நபிமொழியை அறிவிக்கக்கூடிய அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சஹாபாக்கள் எல்லாம் நபி தோழர்கள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு ஒன்று கூடியிருக்கின்ற அந்த நாளையில் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், இன்று உங்களில் நோன்பு நோற்றிருப்பவர் யார் என்று கேட்கிறார்கள். அதற்கு அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் இன்று நோன்பு நோற்றிருக்கிறேன் என்று பதிலளிக்கிறார்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓகே, இன்றைய தினம் உங்களில் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கும் அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் நான் அல்லாஹ்வின் தூதரே என்று பதிலளிக்கிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்றைய தினம் ஒரு ஏழைக்கு உங்களில் யார் உணவளித்தவர் என்று கேட்க, அதற்கும் அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் ஏழைக்கு உணவளித்தேன் என்று பதிலளிக்கிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்றைய தினம் ஒரு நோயாளியை உடல் நலம் உங்களில் யார் விசா நலம் விசாரித்தவர் யார் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பதற்கு அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதற்கும் நான் நான் உடல் நலம் விசாரித்தேன் அல்லாஹ்வின் தூதரே என்று பதிலளிக்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் குளிர்ந்தவர்களாக மிக சந்தோஷத்தில் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சொல்றாங்க என்ன, எந்த மனிதர் யார் ஒருவர் நல்லறங்களான, இப்ப சொன்னாங்களே பட்டியல் போட்டாங்களே, இந்த நல்லறங்களான இவை அனைத்தையும் மொத்தமாக யார் செய்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை என்று கூறிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றது. ஆக நல்லறங்கள் என்று சொல்ல பட்டியலிட்டு போடப்பட்ட அனைத்துக்கும் முன்மாதிரியாக செயல்படுத்திய ஒரு முன்மாதிரி மூமினாக அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த ஒரு பண்பு நபி நபி தோழர் அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்வதற்கு நாம் தயாராக எந்த நேரத்திலும் இருக்க வேண்டும். இதை விட்டு விட்டு வீணான வேலையில் ஈடுபடாமல் மக்களுக்கு தொல்லை தராதீர்கள்.